இன்றைய நாளிலும் உங்களுக்கான வார்த்தை வந்து பண்படுத்தி காத்துக்கொள். ஆதியாகமம் ரெண்டு பதினஞ்சில் சொல்லப்பட்டிருக்கு. தேவனாகிய கர்த்தர் மனுஷனை ஏதேன் தோட்டத்தில் அழைத்து கொண்டு வந்து அதை பண்படுத்தவும் காக்கவும் வைத்தார். தேவன் முதலில் மனுஷரை தன்னுடைய சாயலாக மண்ணினால் உருவாக்குறார். உருவாக்கி போட்டு அவர்களை கொண்டு வந்து ஏதேன் தோட்டத்தில் வைத்து அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட முதல் வேலை வந்து அந்த ஏதேன் தோட்டத்தை பண்படுத்துறதும் அதை காத்து கொள்கிறது. தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் அவர்கள் பாவம் செய்கிறார்கள். அப்படியே உலகத்தில் பாவம் பெருகி போகுது. இந்த வசனத்தினூடாக எங்களுக்கு புலப்படுற விஷயம் வந்து தேவன் மனுஷரை முதல் முதல் உண்டாக்கி கொடுத்த வேலை பண்படுத்துறதும் காக்கிறதும். அதே போல் எங்களுடைய வாழ்க்கையையும் பண்படுத்தி காத்து கொள்வது எங்களுக்கு இருக்கிற கடமையாக இருக்குது. எங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையையும் எங்களுடைய இருதயங்களையும் பண்படுத்தி அதை காத்து கொள்ளணும். எங்களுடைய இருதயங்களையும் வாழ்க்கையையும் பண்படுத்துறதுக்கான ஆயுதம் வந்து தேவனுடைய வசனம். தேவனுடைய வசனம் ஒவ்வொன்றும் ஒவ்வொருத்தரையுமே புடமிடும். அப்படி புடமிடும்போது ஒவ்வொருத்தருக்குமே தேவனுக்கு பிரியமில்லாத காரியம் இருந்தால் தேவன் அந்த வசனத்தினூடாக ஒவ்வொருத்தரோடையும் பேசுவார். அப்படி பேசும்போது அந்த வசனத்துக்கு நாங்கள் கீழ்ப்படிந்து எங்களுக்கு தேவனுக்கு பிரியமில்லாத காரியம் எங்கள்கிட்ட இருக்குமா இருந்தால் அந்த காரியங்களை நாங்கள் எடுத்து போடுகிறவர்களாக இருக்கணும். அப்படி நாங்கள் எடுத்து போ போடுறது எங்களுடைய வாழ்க்கையில் எங்கள் இருதயங்களை நாங்கள் பண்படுத்துகிறதா அமையுது. அப்படி நாங்கள் எங்களுடைய இருதயங்களையும் எங்களுடைய வாழ்க்கையையும் பண்படுத்தி தேவனுடைய வசனத்தினூடாக எங்களை காத்து கொள்கிறவர்களாக நாங்கள் இருக்கணும். எங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை நாங்கள் அனுதினமும் பண்படுத்துகிறவர்களாக இருக்கணும். தினமும் எங்களுடைய வாழ்க்கையில் தனிப்பட்ட ஜெபங்கள், வேத வாசிப்புகள் என்று தேவனோடு கூட நாங்கள் ஒன்றித்து இருக்கிறதான அந்த காரியங்கள் எங்களுடைய வாழ்க்கையில் எங்களை பண்படுத்துறதுக்கு உதவி செய்யுது. தேவனுடைய வசனத்தினூடாக நாங்கள் எங்களை பண்படுத்தி தேவனுடைய வசனத்தினூடாகவே எங்களை நாங்கள் காத்து கொள்கிறவர்களாகவும் இருக்கணும். Have a nice day.